வில்வ மங்கலத்தென்ற சாமியார் பெருமாளுக்கு தினமும் பூஜை செஞ்சுட்டு வந்திருக்காரு. பூஜை செய்கிற நேரத்தில் பெருமாள் சிறுவன் வடிவில் கண்ணனா மாறி சாமியாருக்கு தொந்தரவு கொடுத்துருக்காரு. சாமியார் மேலே ஏறி விளையாடுறது, பூஜைக்கு வச்ச பூக்களை நாசம் செய்கிற வேலையை குறும்புத்தனமாக செய்ய கோவத்தில் அந்த சாமியார் கண்ணா தொந்தரவு செய்யாமல் இருன்னு கீழே பிடிச்சி தள்ளுறாரு. கோபம் அடைஞ்ச கண்ணன் அவர் முன்னாடி தோன்றி, பக்தி வாழ்க்கையிலையும் துறவு வாழ்க்கையிலையும் இருக்கிறவங்களுக்கு பொறுமை முக்கியம், அதுக்காக தான் நான் உங்களை சோதிச்சேன்னு, இனி நீ என்னை பார்க்கணும்னா அனந்தன் காட்டிற்கு தான் வந்து பார்க்க முடியும்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. சாமியாரும் அனந்தன் காட்டை தேடி போய் பார்க்கும்போது கண்ணன் அனந்த சயனத்தில் வீற்றிருக்கும் இறைவன் விஷ்ணுவின் ரூபத்தில் காட்சியளித்தாரு. அதாவது பாம்பின் மேல் படுத்தவாறு காட்சியளிச்சிருக்காரு. உடனே சாமியார் திருவிதாங்கூர் மன்னருக்கு தகவல் கொடுக்கிறாரு. மன்னர் வந்து பார்க்கும்போது அங்கு கடவுள் இல்லை. இருந்தாலும் அனந்த பத்மநாபனுக்கு கோயில் கட்ட ஏற்பாடு பண்றாரு. அந்த கோவில் தான் kerala மாநிலத்தில் உள்ள பத்மநாப சுவாமி திருக்கோயில். நூற்றி எட்டு வைணவ தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்க பாதாள அறைகளோட ரகசியங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேரமான் பெருமான் தான் முதன் முதல்ல கோவிலை எழுப்பி பூஜை திருவிழா செஞ்சதா ஓலை சுவடிகளில் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு சில ஜமீன்தார்கள் பத்மநாப சுவாமி கோவில் நிர்வாகத்தை ஆட்சி செஞ்சிருக்காங்க. பின்னர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மகாராஜாவான மார்த்தாண்டவர்மான் கோவிலை ஜமீன்தார்களிடமிருந்து மீட்டெடுத்து புதுப்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறில் கோவில் வளாகத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இலுப்ப மரத்தில் செய்யப்பட்ட விக்கிரகமூர்த்தியின் ஒரு பாகம் எரிஞ்சிருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதில் திரும்பவும் மார்த்தாண்டவர்மன் கோயிலை புதுப்பிச்சு இலுப்பை மரத்தாலான விக்கிரகமூர்த்திக்கு பதிலாக நேபாள நாட்டில இருந்து புனித நதியான கண்டக நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பன்னிரெண்டாயிரத்தி எட்டு சால கிராம கற்கள் மற்றும் கடு சர்க்காரா கலவையினாலும் நிறுவப்பட்ட புது அனந்த சயனமூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு வரை மார்த்தாண்டவர்மா கட்டுப்பாட்டில் தான் சமஸ்தானம் இருந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ராஜா மார்த்தாண்டவர்மா தன்னுடைய ராஜ்யம் செல்வம் அனைத்தையும் ஸ்ரீ அனந்த பத்மநாபருக்கு பட்டயம் எழுதி தன் உடவாளையையும் அவர் பாதத்தில் வச்சு சரணாகதி அடைஞ்சிருக்காரு. அன்னிலிருந்து திருவிதாங்கூர் அரச பரம்பரையை சேர்ந்தவங்க பத்மநாபதாசர் என்று அழைக்கப்பட்டாங்க. தாசர்னா ஊழியம் செய்கிறவங்கன்னு அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு சமஸ்தானங்களை இந்தியாவுடன் இணைக்க சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்ப திருவிதாங்கூர் மன்னராக இருந்த சித்திரை திருநாள் பலராம வர்மாவிட கேட்க அவர் சில கண்டிஷன் போட்டிருக்காரு. திருவிதாங்கூர் சமஸ்தான அரண்மனை பத்மநாப சுவாமி கோவில் நிர்வாகம் அரச பரம்பரைக்கு சொந்தமாக இருக்கணும்னு கண்டிஷன் போடுறாரு. அதற்கு சர்தார் வல்லபாய் பட்டேலும் சரின்னு சொல்லி உடன்படிக்கையில கையெழுத்திடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல சித்திரை திருநாள் பலராம வர்மா இருந்ததும் அவருடைய இளைய சகோதரர் உத்திராடம் திருநாள் மார்த்தாண்ட வர்மா அவர் இடத்துக்கு வராரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பத்மநாபன் மற்றும் சுந்தரராஜன் இரு ரெண்டு பேரும் தனித்தனியே kerala ஹைகோர்ட்ல மனு தாக்கல் செய்கிறாங்க.
சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கும் சித்திரை திருநாள் பலராம வர்மாவுக்கும் இடையே இருந்த உடன்படிக்கை பலராம வர்மா இறந்ததும் அது செல்லாது. அரச குடும்பத்துக்கு கோவில் நிர்வாகம் சொந்தமில்லை. கோவிலில் ஆறு ரகசிய பாதாள அறைகள் இருக்குது. ராஜமார்த்தாண்ட வர்மா காலத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தான செல்வங்களை இந்த அறைகளில் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த ஆறு அறைகளையும் திறக்கணும்னு கேஸ் போடுறாங்க. Kerala ஹைகோர்ட்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜூன் இருபத்தி எட்டில் ஏழு பேர் கொண்ட ஒரு குழுவை அறைகளை திறக்க நியமிக்கிறாங்க. இந்த ஆறு அறைக்கும் ஏபிசிடிஇஎஃப்னு பேர் வைக்கிறாங்க. B அறையை தவிர்த்து மற்ற அஞ்சு அறைகளையும் திறக்க ஒவ்வொரு அறையிலும் விலை மதிப்பில்லாத தங்க நாணயங்கள், மூன்று அடி உயரமுள்ள விஷ்ணு சிலை, பதினெட்டு அடி உயரமுள்ள தங்க மாலை, ரெண்டாயிரம் சரபோலி மாலை, தங்க கிரீடம், நிறைய மோதிரங்கள், நெக்லஸ், வளையல், வைர மாணிக்க மரகதம், ஒரு மூட்டை ஃபுல்லாக தங்கத்தாலான நெல்மணின்னு நிறைய ஆபரணங்கள் அங்கே இருந்திருக்கு. பதினாலு பதினஞ்சாம் நூற்றாண்டை சேர்ந்த வெனிஸ் நகர நாணயங்கள், பதினாறாம் நூற்றாண்டு போர்ச்சுகல் நாணயங்கள், பதினேழாம் நூற்றாண்டு டச்சு கிழக்கிந்திய நாணயங்கள், தங்கத்தால் ஆன யானையோட உருவம்னு இப்படி யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வம் இருந்திருக்கு. இதோட மதிப்பு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி இருக்கும்னு சொல்லப்பட்டுச்சு. ஒட்டுமொத்த உலகமே அதிர்ச்சியில் உறைந்தது. உலகத்தோட பார்வை பத்மநாப சுவாமி கோவில் மேலே தான் இருந்தது. B அறையை மட்டும் ஓப்பன் பண்ண முடியல. ஏன்னா அதோட முதல் கதவு மரத்தாலும், இரண்டாவது கதவு பித்தளையாலும், மூன்றாவது கதவு பாம்பு வடிவிலான கதவுல செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, அதை சுற்றி சில மர்ம கதைகளும் சொல்லப்பட்டிருக்கு. சமஸ்தான மன்னர்கள் நம்பூதிரிகளை வச்சு மந்திரம் மூலம் அறைகளை பூட்டி வச்சிருக்காங்கன்னும், B அறையை திறந்தா Kerala அழியணும், B அறையோட சுரங்கப்பாதை சங்குமுக கடலோடு இணைக்கப்பட்டிருக்கு, அறையை திறந்த கடலில் உள்ளே வந்துடணும், B அறையில் உள்ள செல்வங்களை திருட வந்த கொள்ளையர்கள் பாம்பு கூட்டத்தால் கொல்லப்பட்டாங்கன்னு இப்படி நிறைய மர்மங்கள் சொல்லப்பட்டுச்சு. அதற்கான எதிர்ப்புகளும் அதிகமாக இருந்தது. அதனால Kerala ஹைகோர்ட் B அறையை திறக்கிற தீர்ப்பை ஒத்தி வச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை பதினாலு Kerala ஹைகோர்ட் திருவிதாங்கூர் சமஸ்தான வம்சாவழியினருக்கு கோவிலின் பிரதிநிதியாகவும் பாதுகாவலராகவும் உரிமை இருக்குன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஒரு ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி சொத்துக்கள் மற்றும் கோவில் நிர்வாகத்தை அரச குடும்பத்தை சேர்ந்த வம்சாவழியினர் இன்னும் பாதுகாத்துட்டு வராங்க. இது போல் வேற ஒரு டாப்பிக்கோட வேற வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.